வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு இருபத்தி மூன்று, கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று அதிகாலை நான்கு பதினொன்று வரை ஷஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு வரை ரோஹிணி, பின்பு மிருகசிரீஷம். யோகம் இன்று காலை ஆறு இருபத்தி இரண்டு வரை மரண யோகம், பின்பு இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஹஸ்தம் சித்திரை. மேஷராசி நேயர்களே, அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த தேக்கநிலை நீங்கும். எதிலும் ஆதாயங்கள் கிடைக்கும். ஈடுகட்டும் எண்ணம் நிறைவேறும். அலுவலகத்தில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் வளமான நிலை உருவாகும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி அனுபவங்கள் கிடைக்கும். பரணி யோசித்து செயல்படவும். கிருத்திகை வளமான நாள். ரிஷபராசி நேயர்களை, எடுக்கும் முயற்சிகளில் மாற்றம் கிடைக்கும். புது புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆர்வமான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் கௌரவங்கள் கூடும். குழப்பங்கள் வந்து நீங்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். எதிலும் நிறைவான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கிருத்திகை மாற்றம் கிடைக்கும். ரோஹிணி நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மிருகசிரீஷம் குழப்பங்கள் வந்து நீங்கும். மிதுன ராசி நேயர்களே, எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். நெருக்கடிகளும் உண்டாகும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். நடு நாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். எதிலும் ஆர்வமான நிலை கிடைக்கும். அலைச்சல்களின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி பொருள் வரவுகள் கூடும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசிரீஷம் கௌரவங்கள் கூடும். திருவாதிரை நிதானம் தேவை. புனர்பூசம் பொருள் வரவுகள் மேலோங்கும். கடகராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றமான நிலை உருவாகும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள்.
ஆர்வமான நிலை எதிலும் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் வருமானம் உண்டாகும். உத்தியோகத்தில் மாற்றமான நிலை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். பொருள் வரவுகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் நிம்மதியான நாள். பூசம் ஆதரவுகள் கிடைக்கும். ஆயில்யம் நெருக்கம் உண்டாகும். சிம்மராசி நேயர்களே, மற்றவர்களினால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். ஆதாயங்கள் கூடும். வியாபாரத்தில் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். வயதானவர்களின் ஆசிர்வாதங்கள் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் கரும்பச்சை. மகம் ஆதாயங்கள் கிடைக்கும். பூரம் தடைகள் விலகும். உத்திரம் தேகநலன் சீராகும். கன்னிராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் இனிதே நிறைவேறும். குழப்பங்கள் வந்து நீங்கும். பொருளாதாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கை கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் அலைச்சல்கள் கூடும். ஹஸ்தம் மாற்றங்கள் உருவாகும். சித்திரை யோசித்து செயல்படவும். துலாம் ராசி நேயர்களே, வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மேலதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். தேவையற்ற அலைச்சல்கள் உருவாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை நிதானம் தேவை. சுவாதி அனுசரித்து நடந்து கொள்ளவும். விசாகம் உடல் அசதிகள் ஏற்படும். விருச்சிகராசி நேயர்களே, வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு கௌரவங்கள் மேலோங்கும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் நன்மையான நிலை அமையும். சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆடம்பர பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். விசாகம் கௌரவங்கள் கூடும். அனுஷம் நன்மையான நாள். கேட்டை பிரச்சனைகள் தீரும். தனுசு ராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கடமைகள் கூடும். வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். அலைச்சல்களின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். குழந்தைகளின் மூலம் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். தொழிலில் லாபங்கள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். நிதானம் தேவை.
அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் கடமைகள் கூடும். பூராடம் அனுபவங்கள் கிடைக்கும். உத்திராடம் நிதானம் தேவை. மகர ராசி நேயர்களே, பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். பிள்ளைகளினால் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். சொந்த பந்தங்களின் மூலம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடமைகள் விலகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். உத்திராடம் மகிழ்ச்சிகள் கூடும். திருவோணம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். அவிட்டம் கடமைகள் கூடும். கும்பராசி நேயர்களே, வேலை செய்யும் இடத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். ஆதரவான நிலை ஏற்படும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களினால் லாபமான நிலை கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் ஆதரவான நாள். சதயம் ஒத்துழைப்புகள் கூடும். பூரட்டாதி நிம்மதி ஏற்படும். மீனராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பூர்வீக சொத்துக்களினால் லாபமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான சந்தர்ப்பங்கள் அமையும். திறமைகள் அதிகமாகும். கௌரவங்கள் கூடும். புகழும் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி வருமானம் கூடும். உத்திரட்டாதி முன்னேற்றமான நாள். ரேவதி கடமைகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.